ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தை பயிரிடலாம்னு நினைக்கும் போது அவருடைய 25 வயது மகனை தீவிரவாதின்னு சொல்லி அந்த ஊர் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. தப்பா பழி சுமத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப விவசாயி ரொம்ப மன வருத்தத்தோட அவனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. நீ இல்லாமல் எனக்கு கையும் ஓடவில்லை காலும் ஓடவில்லை, உன்னை ஏன் பிடிச்சிட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப நம்ம நிலத்தை உழுதாதான் நம்ம பயிரிடவே முடியும், அப்பதான் நமக்கு பணமே வரும், அதுலதான் உன்னை நான் வெளியே கொண்டு வரவே முடியும். இப்ப உழுகிறது கூட என்கிட்ட காசு இல்ல, நீயும் நானும் ரெண்டு பேர் இருந்தாக்க இந்த நிலத்தை உழுதுருக்கலாம், நீயும் இல்ல, இப்ப நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையேன்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுக்கு மகன் பதில் கடிதம் எழுதுறான், அப்பா நிலத்தெல்லாம் உழுதுறாத, உள்ளாரதான் துப்பாக்கி எல்லாம் இருக்கு, உள்ளாரதான் குண்டெல்லாம் இருக்கு, நீ நிலத்தை தோண்டி கிண்டி எதுவும் பண்ணிடாதப்பான்னு பதில் கடிதம் எழுதுறா. மறுநாளே ஜேசிபில இருந்து டிராக்டர்ல இருந்து எல்லாம் வந்து அந்த நிலத்தை முழுக்க உழுது தேடுறாங்க, எங்க இருக்கு துப்பாக்கி, எங்க இருக்கு துப்பாக்கின்னு. ஆனா எங்கேயுமே கிடைக்கல. அந்த லெட்டர் ஆபீசர் படிச்சுட்டு உண்மையிலேயே துப்பாக்கி இருக்குன்னு நினைச்சு நிலத்தை தேடி இருக்காங்க, எதுவுமே கிடைக்கல. 10 நாள் கழிச்சு மீண்டும் தன்னுடைய மகன் இன்னொரு கடிதம் எழுதுறா. அப்பா நான் எங்க இருந்தாலும் உனக்கு உதவியாதான் இருப்பேன், ஏதோ என்னால முடிஞ்ச உதவி, இப்ப நம்ம நிலம் உழுகப்பட்டுருச்சு, நீ இனிமே பயிரிடலாம்ப்பான்னு அந்த லெட்டர்ல எழுதுனாங்க. நம்ம எங்க இருக்கிறோன்றது முக்கியம் இல்ல, எப்படி யோசிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நான் இலவு காத்த கிளிதான், ஆனால் எனக்கு தலையணை செய்யும் தந்திரம் தெரியும்னு ஒரு புதுக்கவிஞர் எழுதினார். பழமாகாமல் பருத்தி செடி வெடித்து சிதறினாலும் கூட அந்த பஞ்சை வைத்து தலையணை செய்யக்கூடிய சூத்திரத்தை கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்.
என்னை எப்போதும் நேர்மறையான எண்ணங்கள் கொண்ட அன்பான மனப்பான்மை உடைய மக்களுடன் வாழ வைத்ததற்கு கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.